ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, முருகன் உனக்கு அருள் வாக்கு கூற வந்துள்ளேன். என் செல்லமே, நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம், முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். உனக்கான அருள் வாக்கு கூற நான் உன்னிடத்திற்கு வந்திருக்கிறேன். என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு 6 நிமிடம் மட்டும் கேள். கேட்பாயா? வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாகத்தான் இருக்கும். ஆகவே மனம் தளர்ந்து விடக்கூடாது என் செல்லமே. எல்லா வழிகளையும் தண்டனைகளையும் ஏமாற்றங்களையும் எல்லா துன்பங்களையும் தாண்டித்தான் எல்லோருமே வாழ்க்கை என்னும் பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். நாமும் இதைத்தான் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இனியும் இதைத்தான் கற்கப் போகிறோம். இதுதான் உண்மையான உண்மை என் செல்லமே. உன்னை காண இந்த முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் வந்திருக்கிறேன் என் செல்லமே. என் வேலின் அருள் உன் வாழ்வின் உச்சத்தை அடைய வழிகாட்டும். கவலைப்படாதே. உனக்குள்ள பிரச்சனைகளை எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் ருத்ரதாண்டவம் ஆடி உன் பிரச்சனையை முடிப்பேன். நிச்சயமாக நீ இந்த சஷ்டி விரதத்தை இருந்தாய் அல்லவா, அது உன்னை காப்பாற்றி விட்டது என் செல்லமே. ஒவ்வொரு அனுபவமும் ஏதோ ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதை எப்போது நீ புரிந்து கொண்டு நடந்து கொள்கின்றாயோ அதுதான் உன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என் செல்லமே. ஆகவே நீ என்னால் படைக்கப்பட்டவன் என்று மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். எப்போதும் மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை மாய்த்து கொள்ள நினைக்காதே. நீ மிகச் சிறந்தவன், நீ மிகச் சிறந்தவன் என்று எனக்கு தெரியும். உன்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு எப்போதும் செய்கிறாய். உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நீ இருக்க வேண்டும். அதனால்தான் நான் உன்னை என் அம்சத்தில் படைத்திருக்கிறேன். மற்றவர்களுக்காக எப்போதும் பயந்து நிற்காதே. துணிந்து நடந்து செல் என் செல்லமே. உன் பக்கத்தில் எவன் ஒருவன் மோசமான எண்ணங்களுடன் வருகிறானோ அவனை சூரியனைப் போல் உன் பேச்சால் எரித்து விடு. நண்பனாக இருந்தாலும் நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் உதவி என்று கேட்டால் அது மற்றவர்கள் வாழ்க்கையை பாதிக்கும் உதவியாக எப்போதும் இருக்கக்கூடாது. எவன் ஒருவன் தன்னால் முடிந்த தன் மனதிற்கு சரி என்று தோன்றும் உதவிகளை மட்டும் செய்கிறானோ அவன் கடவுளின் அம்சங்களை உடையவனாகிறான் என் செல்லமே.
இனி யாராலும் சரி செய்ய முடியாத நிலையில் உன் வாழ்க்கை இருக்கலாம். நடந்த சில விபரீதங்கள் உன் உள்ளத்தை நொறுக்கி இருக்கலாம். இந்த வாழ்க்கையில் நான் என்ன பயன் கண்டேன், இந்த வாழ்வு எனக்கு என்ன கொடுத்தது என்று எண்ணி மனம் உடைந்து வாழ்வையே முடித்து கொள்ளும் அளவுக்கு வழி தந்திருக்கலாம். ஆனால் அந்த ஒரு நொடியிலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு. நான் என் அப்பா முருகனை நம்புகிறேன் என்று நம்பு. ஏனென்றால் உனக்காக இந்த காலம் இன்னும் ஒரு அதிசயத்தை ஒளித்து வைத்திருக்கிறது. உன் கண்ணீரை நான் பார்த்து விட்டுவிட மாட்டேன். ஒரு தந்தையாக உன் வாழ்வை பொறுப்பாக ஏற்றுக்கொண்டுள்ளேன். இந்த பிரபஞ்சத்திடமிருந்து உன் தேவைகளை பெற்று உன்னிடம் தருவதற்கு, அதற்காகவே உன்னை வலிமையாக்கி கொண்டிருக்கிறேன். துன்பத்தை தாங்கும் மனதையும் நம்பிக்கையையும் நிலைநிறுத்தும் ஆற்றலையும் உனக்குள் ஊற்றி வருகிறேன் என் செல்லமே. இதுவே வாழ்க்கை என்னும் பரிசு. விழுந்தாலும் மீண்டும் எழும் சக்தி உனக்குள் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே என் செல்லமே. நீ கற்றுக்கொள்ளும் அனைத்தும் உன்னை உயர்த்தாது. நீ கற்றுக்கொள்ளும் அனைத்தும் உன்னை உயர்த்தாது. ஆனால் உன் மனதில் பதிந்திருப்பதே உன் வாழ்க்கையை உருவாக்கும். நினைவில் ஒட்டி கொண்டிருப்பதே உன் விதியின் வரைபடம். ஆகையால் உன் சிந்தனையில் எதை வைத்திருக்கிறாய் என்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீ தாங்கும் எண்ணமே உன் வாழ்வாக மாறும். புரிகிறதா? ஏனென்றால் நீ தேடிக்கொண்டிருப்பது உன்னை தேடி வருகின்றது. எனவே மனதை தூய்மையாக்கி நல்ல எண்ணங்களை மட்டும் வளர்த்துக்கொள். அதுவே உன்னை இந்த முருகப்பெருமானின் அருளின் வழியில் நிச்சயமாக நடத்தும். அது ஒளியாய் மாறும். நீ இன்று நிற்கின்ற இடம் சற்று குழப்பமாக தோன்றலாம், வழி தெரியாமல் நிற்பது போல தோன்றலாம். ஆனால் உன் வாழ்க்கை என் கையில் எழுதப்பட்ட ஒரு தெய்வீக பயணம். ஒவ்வொரு தடையும் உன்னை நிறுத்த அல்ல, நம்பிக்கையை வலுப்படுத்தத்தான். உன் மனம் அடுத்து என்ன என்று அஞ்சும் போது நினை, ஆம் செல்லமே, அந்த அடுத்து நான் தான். நான் உன் முன்னே நடக்கிறேன். இந்த முருகப்பெருமான் உன் முன்னே நடக்கிறேன். உன் பின்னால் உன்னை வந்து காப்பாற்றுகிறேன். உன் பக்கத்தில் இந்த முருகப்பெருமான் துணையாக நிற்கிறேன். நீ விழுந்தாலும் நான் பிடித்து எழுப்புவேன் என் செல்லமே. நீ தனியாக உணர்ந்தாலும் என் அருள் உன்னை சுற்றி நிற்கும். வாழ்க்கை எந்த திசை சென்றாலும் அந்த பாதையின் ஒளி இந்த முருகப்பெருமான் நான் தான். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அஞ்சாமல் என் மீது நம்பிக்கை வைப்பது. ஏனென்றால் உன் வாழ்க்கை முடிவல்ல. முடிவில்லா இருளில் நிச்சயமாக நல்லதொரு எனது அருளால் நீ பயணிக்கப் போகிறாய். நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உன்னை விட்டு சென்றவர்கள் உன் அமைதிக்காகவே பிரிக்கப்பட்டவர்கள். அவர்கள் உணராமல் போன உன் மதிப்பை உணரச் செய்யும் கடமையை நான் ஏற்கிறேன். நீ யாரிடமும் கோபம் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. உன் மௌனம்தான் உன் பெருமை. சிலர் உணராமல் விட்டு சென்றார்கள் என்றால் அதற்காக மனம் உடைந்து விடாதே. அது அவர்களின் அறியாமை. நீ உன் மனதை அமைதியாக்கி உன் ஆன்மாவை சாந்தியுடன் வைத்துக்கொள். உன்னை காகிதம் போல குப்பையில் தள்ளியவர்களுக்கு ஒரு நாள் யோசித்து பார்ப்பார்கள். நீ சென்ற இடமெல்லாம் ஒளி பரப்பி உன்னை மட்டுமல்ல பிறரையும் வாழ வைக்கும் ஆத்ம சக்தியாக மாறுவாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என் செல்லமே. யார் விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நீ அந்த உயிரின் மீது கொண்ட நேசம் உண்மையானது என்பதை இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். அந்த அன்பு பொய்யாக மாறிய போதும் அதற்கே நன்றி சொல்லும் அளவுக்கு நீ உயர்ந்துள்ளாய். அதுதான் உன் இதயத்தின் புனிதம், உன் ஆன்மாவின் அழகு. உன்னை வேஷமிட்டு உறவென்று சொல்லிவிட்டு தள்ளிய அந்த உயிர் உன்னுள் மறைந்திருந்து சக்தியை வெளிக்காட்ட என் கருவியாக இருந்தது. அந்த வலி உன்னை தகர்க்கவில்லை. ஆம் செல்லமே, உன்னை உருவாக்கியது. அந்த காயங்கள் உனக்குள் வலிமையாக மாறின. இந்த பிரபஞ்சத்தை எதிர்கொள்ளும் துணிவை கற்றுத்தந்த அந்த உயிருக்கு நன்றி கூறும் உன் மனம் இப்பொழுது இந்த முருகப்பெருமானின் அருளை ஏற்க தயாரான இதயம். அந்த அன்பு இன்னும் உன்னுள் உயிருடன் இருக்கிறது. ஆனால் இப்போது அது வலியாக அல்ல, ஒளியாக மாறியுள்ளது. அந்த அன்பை நினைவாக எடுத்துக்கொண்டு சரியான பாதையில் உறுதியாக நடந்து செல்கிறாய் நீ. அந்த பாதையின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். ஏனென்றால் உண்மையான அன்பு ஒருபோதும் தோல்வி அடையாது என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.